வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் வந்து தமிழகத்துல நடைபெறுகிறது. ஸோ அந்த SIR பணியை வந்து இன்னும் நீங்க முடிக்கலையா, அந்த கணக்கீட்டு படிவத்தை இன்னும் நீங்க ஃபில் பண்ணி கொடுக்கலையா, இந்த வாய்ப்பை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. தமிழகம் முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா இன்று மற்றும் நாளை வந்து பாத்தீங்கன்னா அனைத்து மாவட்டங்களிலும் பெரும்பாலும் இந்த வாக்களிக்கக்கூடிய மையங்கள்ல சிறப்பு முகாம் வந்து நடத்துறாங்க. இன்று வந்து தமிழகம் முழுவதும் சனிக்கிழமை கட்டாயம் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த சிறப்பு முகாம் வந்து நடைபெறுகிறது. ஒரு சில மாவட்டங்கள்ல நாளை ஞாயிற்றுக்கிழமையும் இந்த முகாம் வந்து நடைபெறுகிறது. ஸோ இந்த முகாம்ல நீங்க இன்னும் கணக்கீட்டு படிவம் வாங்கலையா, வாங்கிக்கலாம். ஸோ கணக்கீட்டு படிவத்தை நீங்க ஃபில் பண்ணி கொடுக்கணும். உங்களுக்கு ஃபில் பண்ணதுல டவுட் இருக்கு, நான் கொஞ்சம் தான் ஃபில் பண்ணியிருக்கேன், எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியல அப்படின்றவங்கலாம் கண்டிப்பா இந்த சிறப்பு முகாமை வந்து நீங்க பயன்படுத்திங்க. இங்க BLO அந்த இடத்துல இருப்பாங்க. உங்களுக்கு அனைத்து விதமான உதவிகளையும் அவங்க செஞ்சு அந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு வேறு ஏதேனும் ஆவணங்கள் வந்து தேவைப்படும். ஸோ அப்படி ஆவணங்கள் தேவைப்படுது அப்படின்ற பட்சத்துல நீங்க ஆதார் கார்டு ஜெராக்ஸு, ஸோ அது போன்ற ஆவணங்கள்ல நீங்க எடுத்துன்னு போனீங்க அப்படின்னா உங்களுடைய கணக்கீட்டு படிவத்தை நீங்க ஃபில் பண்ணி கொடுத்து முடிச்சிடலாம். ஸோ அதனால இந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திங்க. மேலும் இந்த SIR பற்றிய முழு தகவல் உங்களுக்கு வேணும்னாலும் நம்ம வெப்சைட்ல கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்கள் அனைவருக்கும் பகிரவும் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க.